வணக்கம் நண்பர்களே, எங்கள் வாஸ்து குறிப்புகள் சேனலுக்கு வருக. நண்பர்களே, 2026ஆம் ஆண்டில் இந்த இரண்டு விஷயங்களையும் உங்கள் தலையணையின் கீழ் வைத்திருங்கள். உலகம் முழுவதும் உங்கள் கால்களை நக்கும். 7 ஜென்மங்களின் வறுமை நீங்கும். 1000 எதிரிகள் கூட உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. 7 ஜென்மங்களில் நீங்கள் ஏங்கிய பொருளைப் பெறுவீர்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து பணமும், அது கோடிக்கணக்கில் இருந்தாலும் சரி, பில்லியன்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மடியில் இருக்கும். ஏனென்றால் இந்த இரண்டு விஷயங்களும் முற்றிலும் அற்புதமானவை. அவை லட்சுமி தேவியுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு விஷயங்களையும் உங்கள் தலையணையின் கீழ் வைத்து நீங்கள் தூங்கினால், என்னை நம்புங்கள், லட்சுமி தேவி தானே உங்கள் வீட்டிற்கு ஓடி வந்து உங்களுக்கு எல்லா வகையான மகிழ்ச்சியையும் அருளுவார். உங்களிடம் பணப்பற்றாக்குறை இருந்தாலும் சரி, திருமணம் செய்து கொள்ள முடியாவிட்டாலும் சரி, நீங்கள் திருமணம் செய்து கொள்வீர்கள். நீங்கள் ஒருவரின் அன்பை விரும்பினால், நீங்கள் அதை கண்டுபிடிப்பீர்கள். நீங்கள் மரியாதையை விரும்பினால் அல்லது கடனிலிருந்து விடுபட விரும்பினால், எல்லாம் அடையப்படும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த இரண்டு விஷயங்களையும் அமைதியாக உங்கள் தலையணையின் கீழ் வைத்திருப்பதுதான். யாரிடமும் சொல்லாதீர்கள். ஆம் நண்பர்களே, யாரிடமும் சொல்லாதீர்கள். இந்த இரண்டு பொருட்களையும் அமைதியாக உங்கள் தலையணையின் கீழ் வைக்கவும். ஒரு சில நாட்களுக்குள் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் மறைந்துவிடும். மேலும் நீங்கள் பல ஆண்டுகளாக ஏங்கிக் கொண்டிருந்த பொருளை பெறுவீர்கள். பாருங்கள், மக்கள் இரவும் பகலும் கடினமாக உழைக்கிறார்கள். ஆனால் அனைவருக்கும் அவர்கள் தகுதியான அனைத்தும் கிடைக்காது. ஆனால் நண்பர்களே, நமது சனாதன தர்மம் சில தீர்வுகளை பரிந்துரைக்கிறது. அவற்றை கடின உழைப்புடன் பின்பற்றினால் ஒருவரின் அதிர்ஷ்டத்தை துரிதப்படுத்த முடியும். அவர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசமாக பிரகாசிக்கிறது. நண்பர்களே, பண்டைய காலங்களில் மன்னர்களும் பேரரசர்களும் கூட இந்த இரண்டு பொருட்களையும் தங்கள் தலையணைகளின் கீழ் வைத்திருந்தனர். இது அவர்கள் விரும்பிய திருமணத்தை பாதுகாக்க உதவியது. அவர்கள் போர்களில் வெற்றி பெற்றனர். மேலும் அவர்கள் கோட்டைகளையும் அரண்மனைகளையும் வென்றனர். எனவே நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால், மகத்தான செல்வத்தை அடைய விரும்பினால், உங்களுக்கு பிடித்த நபரை மணந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எல்லா வகையான மகிழ்ச்சியையும் விரும்புங்கள், மரியாதை செலுத்துங்கள். நண்பர்களே, நான் சொல்வதைக் கேளுங்கள். இந்த இரண்டு விஷயங்களையும் இந்த வீடியோவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உங்கள் தலையணையின் கீழ் வைக்கத் தொடங்குங்கள். என்னை நம்புங்கள், நீங்கள் எல்லாவற்றிலும் வெற்றியை அடையத் தொடங்குவீர்கள். நண்பர்களே, ஒரு எதிரி உங்களை துன்புறுத்தி, உங்கள் மீது சூனிய சடங்குகளை செய்து, உங்களை வீழ்த்த முயன்றால், அந்த எதிரி கூட உங்கள் கால்களை நக்கத் தொடங்குவான். அந்த எதிரி கூட ஒரு நாயைப் போல உங்களைச் சுற்றித் திரியத் தொடங்குவான். ஏனென்றால் இந்த இரண்டு விஷயங்களிலும் பிரபஞ்சத்தின் அனைத்து சக்தியும் உள்ளது. நண்பர்களே, இந்த இரண்டு விஷயங்களைப் பற்றி அனைவருக்கும் தெரியாது. ஆனால் இன்று இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அனைத்து தகவல்களையும் தரப்போகிறேன்.
எனவே வீடியோவை ஆரம்பம் முதல் இறுதி வரை பாருங்கள். நண்பர்களே, ஒவ்வொருவரும் தங்கள் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய குறைந்தபட்சம் போதுமான பணத்தை வைத்திருக்க விரும்புகிறார்கள். சிரமங்களை எதிர்கொள்ளும்போது அவர்கள் உதவிக்காக கெஞ்ச வேண்டியதில்லை. அவர்கள் தங்கள் கனவுகளில் சிலவற்றையும் தங்கள் குடும்பத்தின் கனவுகளையும் நிறைவேற்ற விரும்புகிறார்கள். குறைந்தபட்சம் அந்த அளவு பணம் அவசியம். ஆனால் பெரும்பாலும் அது நடக்காது. நீங்கள் என்ன செய்தாலும் கடினமாக உழைக்கவும். நண்பர்களே, எல்லோரும் செல்வத்தை அடைய முடியாது. அவர்களால் அமைதியை காணவும் முடியாது. யாராவது செல்வத்தை பெற்றாலும் அவர்களின் வாழ்க்கை அமைதியில்லாமல் இருக்கும். ஆனால் நண்பர்களே, நீங்கள் எல்லாவற்றையும் விரும்பினால் செல்வம், அமைதி, மரியாதை, புகழ், திருமண வாழ்க்கை, மகிழ்ச்சி, குழந்தைகள் மற்றும் குடும்ப பேரின்பம். நண்பர்களே, இந்த இரண்டு விஷயங்களையும் உங்கள் பாக்கெட்டிலும் தலையணையின் கீழும் வைத்திருக்கத் தொடங்குங்கள். நீங்கள் இரவில் தூங்கும் போதெல்லாம் இந்த இரண்டு விஷயங்களையும் உங்கள் தலையணையின் கீழும் வைத்திருங்கள். என்னை நம்புங்கள், லட்சுமி தேவியே உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். வாருங்கள், இது உங்கள் நேரத்தை அதிகம் எடுத்துக்கொள்ளாது. முதலில் தயவுசெய்து வீடியோவை லைக் செய்யுங்கள். பாருங்கள், நான் உங்களுக்கு இவ்வளவு முக்கியமான வீடியோவை கொண்டு வருகிறேன், உங்களுக்காக மட்டுமே. ஆனாலும் உங்களுக்கு இன்னும் வீடியோ பிடிக்கவில்லை. நண்பர்களே, இன்று எனக்கு உங்கள் மீது நம்பிக்கை உள்ளது. நீங்கள் நிச்சயமாக வீடியோவை லைக் செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். என் நம்பிக்கையை உடைக்க விடாதீர்கள். நண்பர்களே, வீடியோவை இப்போதே லைக் செய்யுங்கள். நான் உங்களை நம்புவதால் நான் அதை மீண்டும் செய்ய மாட்டேன். எனவே வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கருத்துப் பிரிவில் உண்மையான இதயத்துடனும் உண்மையான பக்தியுடனும் ஜெய் ஷானிதேவ் என்று எழுதுபவர். அடுத்த 24 மணி நேரத்தில் ஷானிதேவ் அவருக்கு மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை வழங்குவார். எனவே நண்பர்களே, இப்போதே கருத்துப் பிரிவில் ஜெய் ஷானிதேவ் என்று எழுத மறக்காதீர்கள். அடுத்த 24 மணி நேரத்தில் உங்களுக்கு மூன்று நல்ல செய்திகள் வரும். உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் எழுத்துப்பூர்வமாக எனக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் தலையணையின் கீழ் வைத்திருந்தால் உங்களுக்கு எல்லாவற்றையும் வழங்கும் இரண்டு விஷயங்களை கண்டுபிடிப்போம். அது கோடிக்கணக்கான ரூபாய், ஒரு பெண் அல்லது ஒரு மாளிகை என எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். எனவே விவரங்களை ஆராய்வோம். மேலும் நான் ஒரு சிறிய வேண்டுகோளை வைக்கிறேன், வீடியோவை தவிர்க்க வேண்டாம். ஏனெனில் வீடியோவில் மிக முக்கியமான தகவல்கள் உள்ளன. மேலும் சிறிய விவரங்கள் கூட தவறவிடுவது குறிப்பிடத்தக்க தீங்கு விளைவிக்கும். எனவே வீடியோவை இறுதிவரை பார்த்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த ஒரு சிறிய முயற்சியை மேற்கொள்ளுங்கள். மீதமுள்ளவற்றை லட்சுமி தேவி செய்வார். நண்பர்களே, நமது சனாதன தர்மம் மற்றும் ஜோதிடத்தில் நம் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் சில விஷயங்கள் உள்ளன. நண்பர்களே, ஒருவர் தூங்கும்போது, அதாவது ஒருவர் இரவில் தூங்கும்போது, அவரது சக்தி அதிகமாக வீணடிக்கப்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதன் பொருள் அதிக அளவு உள் சக்தி செலவிடப்படுகிறது. தூங்கும் போது மனித உடல் பல மன மற்றும் உடல் நிலைகளைக் கடந்து ஒரு புதிய நாளை தொடங்குகிறது.
நண்பர்களே, நமது சனாதன தர்மத்துடன் தொடர்புடைய ஒன்றை பற்றி நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் தூங்கும் போது உங்கள் தலையணையின் கீழ் வைத்தால் உங்கள் விதியை மாற்ற முடியும். நண்பர்களே, உங்கள் தலைக்கு கீழே வைக்கப்படும் ஒரு தலையணை உங்களை இரவோடு இரவாக பணக்காரராக்கும் என்று நம்பப்படுகிறது. அது உங்களை ஒரு கோடீஸ்வரராக்கும். அது உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சியையும் தரும். எப்படி? கவனமாக கேளுங்கள். முதல் விஷயத்தைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆம் நண்பர்களே, கவனமாக கேளுங்கள். நண்பர்களே, இது முதல் விஷயம் எல்லாவற்றிலும் தடைகளை எதிர்கொள்பவர்களுக்கு. அதாவது அவர்கள் எல்லாவற்றிலும் தடைகளை எதிர்கொள்கிறார்கள். ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் ஒரு புதிய தொழிலைத் தொடங்கினாலும் நீங்கள் தடைகளை எதிர்கொள்கிறீர்கள். நீங்கள் என்ன செய்ய முயற்சித்தாலும் நீங்கள் தடைகளை எதிர்கொள்கிறீர்கள். ஒரு எதிரி உங்களை துன்புறுத்தினாலும் அல்லது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இல்லாவிட்டாலும் தடைகள் தொடர்ந்து வருகின்றன. ஆனால் நீங்கள் இந்த பொருளை உங்கள் தலையணையின் கீழ் வைத்து தூங்கினால் உங்கள் அனைத்து தடைகளும் மறைந்து போகும். ஒவ்வொரு விஷயத்தைப் பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் விஷயம் தடைகளுக்கானதாக இருக்கும். இரண்டாவது விஷயம் செல்வத்திற்கானதாக இருக்கும். மூன்றாவது பொருள் கடன் நிவாரணத்திற்காக இருக்கும். நான்காவது பொருள் நல்ல ஆரோக்கியத்திற்காக இருக்கும். ஐந்தாவது பொருள் வாழ்க்கைத் துணையை விரும்புவோருக்கு, திருமணம் செய்து கொள்ள சிரமப்படுபவர்களுக்கு, ஒருவரின் அன்பை வெல்ல விரும்புவோருக்கு. ஆறாவது பொருள் உங்கள் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்காக இருக்கும். அதாவது ஆறாவது பொருளை உங்கள் தலையணையின் கீழ் வைத்திருந்தால் நீங்கள் அனைத்து வகையான மகிழ்ச்சியையும் அனுபவிப்பீர்கள். எனவே கவனமாக கேளுங்கள். முதல் பொருள் ஒரு மயில் இறகு. நண்பர்களே, ஒரு மயில் இறகு மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. இரவில் உங்கள் தலையணையின் கீழ் ஒரு மயில் இறகை வைத்து தூங்கி அதிகாலையில் அதை பார்த்தால் நண்பர்களே, அது உங்கள் விதியில் மீண்டும் மீண்டும் எழும் தடைகள் மற்றும் தடைகளை நீக்கும். ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மறைந்து போகத் தொடங்கும். மயில் இறகு கிருஷ்ணருடன் தொடர்புடையது. மேலும் நமது மதத்தில் இது மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், மயில் இறகுகளுக்கும் பல நிதி நன்மைகள் உள்ளன. நமது ஜோதிடத்தில் தூங்கும் போது ஒரு மயில் இறகை உங்கள் தலையணையின் கீழ் வைப்பது தடைகளை நீக்கி ஒருவரின் செல்வத்தை பாதிக்கிறது மற்றும் ஒருவரின் செல்வத்தை பலப்படுத்துகிறது என்று நம்பப்படுகிறது. நண்பர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கவனமாக கேளுங்கள். நதைக்குச் சென்று ஒரு மயில் இறகை வாங்கி அதிகாலையில் உங்கள் வீட்டுக் கோவிலில் வைக்கவும். பின்னர் நீங்கள் இரவில் தூங்கச் செல்லும் போது அதை கோவிலிலிருந்து எடுத்து உங்கள் தலையணையின் கீழ் வைக்கவும். காலையில் எழுந்தவுடன் மயில் இறகை உங்கள் வீட்டுக் கோவிலில் வைக்கவும். இதை நீங்கள் தவறாமல் செய்ய வேண்டும். இது உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதைத் தடுக்கும் தடைகள் மற்றும் தடைகளை நீக்கும். எனவே நிச்சயமாக இந்த தீர்வை முயற்சிக்கவும். இப்போது அடுத்த தீர்வு செல்வத்திற்கானது. அபரிமிதமான செல்வத்தை விரும்புபவர்கள் மற்றும் நிதி சிக்கல்களால் மிகவும் சிரமப்படுபவர்கள், கார் அல்லது பங்களாவை விரும்புபவர்கள் இந்த தீர்வை முயற்சிக்க வேண்டும்.
என்னை நம்புங்கள், ஒரு சில நாட்களில் செல்வத்திற்கான ஏராளமான வழிகள் திறக்கும். இவ்வளவு பணம் எப்படி வருகிறது என்று நீங்கள் யோசிப்பீர்கள். ஒன்று, இரண்டு அல்ல, பலவற்றிலிருந்து பணம் வரத் தொடங்கும் நண்பர்களே. சூழ்நிலைகள் சரியாக இருக்கும்போது செல்வம் பல இடங்களிலிருந்து வரும், அதை நீங்கள் கையாள முடியாது. லட்சுமி தேவியின் ஆசிர்வாதம் உள்ளே வரத் தொடங்கும். பின்னர் நீங்களும் அது என்னவென்று அறிய காத்திருப்பீர்கள். சரி நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறேன், மிகவும் கவனமாக கேளுங்கள். நண்பர்களே, நீங்கள் இரவில் தூங்கச் செல்லும் போதெல்லாம், தூங்கச் செல்வதற்கு முன் உங்கள் தலையணையின் கீழ் ஒரு வெள்ளிப் பொருளை வைக்கவும். ஆம், உங்கள் தலையணையின் கீழ் வைக்கக்கூடிய எந்த வெள்ளிப் பொருளையும். நீங்கள் ஒரு வெள்ளி வளையலை வைக்கலாம். உங்கள் தலையணையின் கீழ் ஒரு வெள்ளி மோதிரத்தை வைக்கலாம். நீங்கள் விரும்பினால் உங்கள் தலையணையின் கீழ் ஒரு வெள்ளிக் கொலுசையும் வைக்கலாம். அது வெள்ளியால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். அதன் முக்கியத்துவம் என்ன? பாருங்கள், நீங்கள் இரவில் தூங்கும்போது உங்கள் உள்ளம் பிரபஞ்சத்தின் 330 மில்லியன் கடவுள்கள் மற்றும் தெய்வங்களுடன் நேரடியாக இணைகிறது. மேலும் வெள்ளி வீனஸ் கிரகத்துடன் தொடர்புடையது. இரவில் நாம் தூங்கும்போது நமது மனம் நேரடியாக நமது 300 மில்லியன் கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. உங்கள் தலையணையின் கீழ் எந்த வெள்ளிப் பொருளையும் வைக்கும்போது உங்கள் வீனஸ் விரைவாக வலுவடையும். பலருக்கு வீனஸ் மிகவும் பலவீனமாக உள்ளது, இது செல்வத்தை பெறுவதை மிகவும் கடினமாக்குகிறது. ஆனால் நண்பர்களே, வலுவான வீனஸ் உள்ளவர்கள் குறைந்தபட்ச முயற்சியில் மில்லியன் கணக்கான மற்றும் கோடி ரூபாய்களை எளிதாக சம்பாதிக்க முடியும். அதனால்தான் உங்கள் விருப்பப்படி எந்த வெள்ளிப் பொருளையும் உங்கள் தலையணையின் கீழ் வைக்குமாறு நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். சில நாட்களுக்குள் உங்கள் குடும்பத்திலும் உங்களுக்கும் ஏராளமான செல்வம் பெருகத் தொடங்குவதை நீங்கள் காண்பீர்கள். சுக்கிரன் வலுவாக இருக்கும்போது லட்சுமி தேவியின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைப்பதால் செல்வம் புதிய மூலங்களிலிருந்து வரும். அதனால்தான் தலையணைக்கு கீழே ஏதேனும் வெள்ளிப் பொருளை வைத்துக்கொண்டு தூங்கச் சொல்கிறேன். என்னை நம்புங்கள், இதை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். விரைவில் உங்கள் வீட்டிற்கு வெளியே ஒரு கார் நிறுத்தப்படும். உங்களுக்கு ஒரு பெரிய பங்களா கிடைக்கும். நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை வாழ்வீர்கள். எனவே நண்பர்களே, இந்த வைத்தியத்தை பயிற்சி செய்யத் தொடங்குங்கள். பண்டைய காலங்களில் மன்னர்களும் பேரரசர்களும் கூட இதை பயிற்சி செய்தனர். எனவே நீங்கள் ஒரு வெள்ளிப் பொருளை உங்கள் தலையணைக்கு கீழே வைத்திருக்க வேண்டும். இப்போது அடுத்த விஷயத்தை கவனமாக கேளுங்கள் நண்பர்களே. நிறைய கடன் உள்ளவர்கள், மில்லியன் கணக்கான மற்றும் கோடிக்கணக்கான கடன்களை குவித்துள்ளவர்கள், ஒவ்வொரு மாதமும் தங்கள் கடன் தவணைகளை செலுத்த வேண்டும். ஆனாலும் கடன்கள் அடைக்கப்படவில்லை. ஒரு கடனை அடைக்க அவர்கள் இன்னொன்றை எடுக்க வேண்டும். கடன் மேல் கடன் குவிந்து கொண்டே இருக்கிறது. எனவே நான் உங்களுக்கு ஒரு தீர்வை வழங்குகிறேன். கவனமாக கேளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று இருக்கிறது. கவனமாக கேளுங்கள் நண்பர்களே. வாஸ்துவின்படி நமது கடன்கள் அல்லது கடன் பிரச்சனைகள் நமது மங்கள தோஷத்தாலும் ராகு மற்றும் கேதுவின் எதிர்மறை விளைவுகளாலும் ஏற்படுகின்றன.
சமநிலையற்ற ராகு மற்றும் கேது உள்ளவர்கள் தொடர்ந்து கடனால் அவதிப்படுகிறார்கள். எனவே நீங்கள் தினமும் என்ன செய்ய வேண்டும்? ஆம் நண்பர்களே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் தலையணைக்கு அடியில் ஒரு கிராம்பை வைத்து தூங்க வேண்டும். ஆம் நண்பர்களே, உங்கள் தலையணைக்கு அடியில் ஒரு கிராம்பை வைத்து தூங்க வேண்டும். இது மிகவும் புனிதமானது. இது உங்களைச் சுற்றியுள்ள எதிர்மறை சக்தியையும் விரட்டுகிறது. அதே நேரத்தில் தற்போது கடனுடன் போராடுபவர்கள் எதிர்கொள்ளும் நிதி சிக்கல்களும் தணியும். நிதி சிக்கல்கள் தணியும். மேலும் தற்போது கடன் பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள் மிக விரைவாக செலுத்தப்படத் தொடங்கும். நண்பர்களே, ராகு மற்றும் கேதுவின் எதிர்மறை விளைவுகள் குறையத் தொடங்கும். மேலும் கடன் பிரச்சனைகளிலிருந்து விரைவில் நிவாரணம் பெறுவீர்கள். எனவே நண்பர்களே, இரவில் தூங்கச் செல்வதற்கு முன் உங்கள் தலையணைக்கு அடியில் குறைந்தது 2 முதல் 5 கிராம்புகளை வைக்கவும். இது உங்கள் கடன் பிரச்சனைகளிலிருந்து மிக விரைவாக விடுபட உதவும். இப்போது நண்பர்களே, அடுத்த விஷயத்தை கவனமாக கேளுங்கள். குறிப்பிடத்தக்க உடல்நலப் பிரச்சினைகள் உள்ளவர்கள், தொடர்ந்து மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியவர்கள், கடுமையான நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள். இரத்த அழுத்தம், சர்க்கரை, நீரிழிவு நோய், சிறுநீரக நோய், புற்றுநோய் போன்ற கடுமையான நோய்கள் அல்லது மிகவும் கடுமையான நோய்கள் என எதுவாக இருந்தாலும், நீங்கள் இந்த நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தால், இந்த எளிய தீர்வை பயிற்சி செய்யத் தொடங்குங்கள். என்னை நம்புங்கள், உங்கள் அனைத்து நோய்களும் மிக விரைவாக மறைந்துவிடும். நண்பர்களே, எங்கள் மதத்தில் துளசி இலைகள், ஆம் துளசி செடியின் இலைகள் மகத்தான முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவை மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகின்றன. அவை பல மருத்துவ நோக்கங்களுக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றன. எங்கள் ஜோதிடர்களின் கூற்றுப்படி, நீங்கள் தூங்கும் போது துளசி இலைகளை உங்கள் தலையணைக்கு அடியில் வைத்தால், உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல் மேலோங்கும். உங்கள் மனம் உங்கள் அனைத்து பணிகளிலும் கவனம் செலுத்தும். மேலும் உங்களை தொந்தரவு செய்யும் நோய்கள் மறைந்து போகத் தொடங்கும். நீங்கள் ஆரோக்கிய கடவுளின் ஆசீர்வாதங்களை பெறத் தொடங்குவீர்கள். எனவே நண்பர்களே, இரவில் தூங்குவதற்கு முன் உங்கள் தலையணைக்கு அடியில் துளசி இலைகளை வைக்கத் தொடங்குங்கள். என்னை நம்புங்கள், மிகக் கடுமையான நோய்கள் கூட மிக விரைவாக குணமாகும். நண்பர்களே, இதற்கு மிகப்பெரிய மத முக்கியத்துவம் உள்ளது. இது நமது ஜோதிடத்திலும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் விரும்பினால் காலையில் எழுந்ததும் துளசி இலைகளை சாப்பிடலாம். ஆம், துளசி இலைகளை தண்ணீரில் ஊறவைத்து சாப்பிடுங்கள். இது உங்கள் நோய்களை எந்த மருந்து அல்லது மாத்திரையையும் விட வேகமாக குணப்படுத்தும். நண்பர்களே, நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், நீங்கள் மருந்தை உட்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த மருந்தை அதனுடன் முயற்சித்தால், மருந்து மற்றும் மாத்திரைகள் 2 மடங்கு வேகமாக வேலை செய்யும். ஆம் நண்பர்களே, நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. எனவே இது ஒரு மூடநம்பிக்கை அல்ல. நமது மதமே பல நல்ல விஷயங்களை பரிந்துரைக்கிறது. ஒருவர் அவற்றை பயிற்சி செய்யத் தொடங்கினால், அவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. எனவே நண்பர்களே, அதைச் செய்யுங்கள், இது மிகவும் நன்மை பயக்கும். இப்போது நண்பர்களே, என்னை நம்புங்கள், யாராவது இதை முன்பு செய்திருந்தால், அதன் முக்கியத்துவத்தையும் அதன் சக்தியையும் அவர்கள் அறிவார்கள். நீங்கள் இதைச் செய்யத் தொடங்கினால், இந்த விஷயத்தை உங்கள் தலையணைக்கு அடியில் வைத்திருந்தால், நான் உங்களுக்குச் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் யாரிடமும் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியமில்லை.
நீங்கள் அல்ல, உங்கள் குழந்தைகள் அல்ல, உங்கள் எதிர்கால சந்ததியினர் அல்ல. ஏனென்றால் இதை உங்கள் தலையணைக்கு அடியில் வைத்திருப்பது உங்களுக்கு எல்லா வகையான மகிழ்ச்சியையும் தருகிறது. செல்வம், ஒரு பங்களா, ஒரு கார், ஒரு பெண், திருமண வாழ்க்கை மற்றும் பொருள் வசதிகள். நண்பர்களே, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். நாள் முழுவதும் பயணம் செய்பவர்கள் பலர் இருப்பதை நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். அவர்கள் விமானங்களில் பறக்கிறார்கள், பெரிய கார்களை வாங்குகிறார்கள், சுவையான உணவை சாப்பிடுகிறார்கள். சரி நண்பர்களே, இது எப்படி நடக்கிறது? நீங்களும் கடினமாக உழைக்கிறீர்கள், அப்படியானால் ஏன் அப்படிப்பட்ட வாழ்க்கையை உங்களால் அடைய முடியாது? ஆனால் நண்பர்களே, உங்கள் 9 கிரகங்களும் சமநிலையற்றவையாக இருப்பதால் உங்களுக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைக்கவில்லை. நண்பர்களே, உங்கள் மூதாதையர்கள் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்கள் மீது இல்லை, ஆனால் இவற்றையெல்லாம் அனுபவிக்கக்கூடியவர்கள் மீது உள்ளது. ஆனால் இப்போது நீங்கள் இவற்றையெல்லாம் பெறத் தொடங்குவீர்கள். நண்பர்களே, நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த வைத்தியத்தை சீக்கிரம் செயல்படுத்துங்கள். கவனமாக கேளுங்கள் நண்பர்களே, நீங்கள் எல்லா வகையான மகிழ்ச்சியையும் விரும்பினால், பலர் இந்த வைத்தியங்களை முயற்சி செய்கிறார்கள், ஆனால் செழிப்பு வரும் அளவுக்கு விரைவாக மகிழ்ச்சியும் போய்விடும். நண்பர்களே, இது உங்களுக்கும் நடக்கும். செழிப்பு வருகிறது ஆனால் போய்விடும், மகிழ்ச்சி வருகிறது ஆனால் போய்விடும். நண்பர்களே, நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலையணையின் கீழ் ஒரு பல் பூண்டை வைத்தால், அது உங்கள் அதிர்ஷ்டத்தை பலப்படுத்தும் என்று கூறப்படுகிறது. ஆம் ஆம், ஒரு பல் பூண்டை வைப்பது உங்கள் அதிர்ஷ்டத்தை பலப்படுத்தும். ஜோதிடத்தின் படி நம் வீடுகளில் உள்ள எதிர்மறை, நமது ஒளியில் உள்ள எதிர்மறை, நம்மிடம் உள்ள அனைத்தையும் விழுங்கிவிடும். நண்பர்களே, அந்த எதிர்மறையை விரட்ட இரவில் நம் தலையணையின் கீழ் பூண்டை வைக்க வேண்டும். நீங்கள் பூண்டை வைக்கத் தொடங்கும்போது, உங்கள் மீது மிதக்கும் அனைத்து எதிர்மறை மற்றும் எதிர்மறை எண்ணங்களும் கலைந்து போகும். எனவே நிச்சயமாக இந்த வைத்தியத்தை முயற்சிக்கவும் நண்பர்களே. இந்த வைத்தியம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த விஷயம் நண்பர்களே, 1 ரூபாய் நாணயம். தூங்கும்போது உங்கள் தலையணையின் கீழ் 1 ரூபாய் நாணயத்தை வைத்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு செல்வம் மற்றும் தானியத்தின் எல்லையற்ற ஆசீர்வாதங்களை வழங்கும். உங்கள் வீட்டில் ஒருபோதும் தானிய பற்றாக்குறை இருக்காது. அதாவது கோதுமை அல்லது பிற உணவுப் பொருட்களுக்கு ஒருபோதும் தட்டுப்பாடு இருக்காது. தூங்கும் போது தலையணைக்கு அடியில் ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வைத்திருங்கள். அதிகாலையில் எழுந்தவுடன் அந்த நாணயத்தை எந்த ஏழைக்கும் கொடுங்கள். ஆம் ஆம், எந்த ஏழைக்கும் கொடுங்கள். என்னை நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளும் மறைந்துவிடும். நேர்மறை ஆற்றல் உங்கள் வாழ்க்கையில் பாய ஆரம்பிக்கும். நீங்கள் உள்ளே நன்றாக உணருவீர்கள். நீங்கள் வேலை செய்ய அதிக நாட்டம் கொள்வீர்கள். நண்பர்களே, தயவுசெய்து இந்த தீர்வை செய்யுங்கள். இதற்கு முன்பு யாரும் உங்களுக்கு சொல்லாத முக்கியமான விஷயங்களைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எனவே நண்பர்களே, இவற்றை உங்கள் தலையணைக்கு அடியில் வைக்கத் தொடங்குங்கள்.